வணக்கம்.
மாலை வணக்கம்.
சவுண்டு வரல, சாருக்கு சவுண்டு வரும். ஓகே, இப்போ நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் பாகத்தின் ஆறாவது மாதம் குலுக்கல் இப்போ நடைபெற இருக்கிறது. ஸோ அதற்காக இந்த குலுக்கலை சிறப்பாக நடத்தி கொடுக்கிறது நம்முடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர், ஒரு லீடரு. ஸோ என்னைக்கும் எந்த பிசினஸ் எடுத்தாலும் நீங்கள் நம்பர் ஒன்னா பண்ணிட்டு இருக்கிறார் முகேஷ் சார் கூப்பிட்றேன். Please sir, welcome sir.
Thank you sir. Good evening.
So okay, அடுத்ததாக நம்மளுடைய இந்த பிசினஸ்ல இருந்து இன்னைக்கு எத்தனை குழுக்கள் போட்டாலும் அவ்வளவு பேருக்கு கஸ்டமர்களை வந்து கரெக்டாக கூப்பிட்டு பேசி அந்த ஃபார்வர்ட் பண்ணியிருக்க நம்மளுடைய அட்மின் மிஸ்டர் அனிதா மேடம் கூப்பிட்றேன். ப்ளீஸ் இந்த சார். ஓகே சார், பாருங்க சார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே சார் புக் பண்ணுவாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை. இந்த பொன்னான மாலை வேளையில உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு ஒரு நாள் அற்புதமான நாள். ஈகிள் அன்கோ அதாவது ரெண்டாவது பேஜோடைய ஆறாவது மாத குழுக்கள். லைவ்ல இருக்கிறவங்க நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த மாசம் என்ன, இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா 2 கிராம் காயின் கட்டினது. ஆறாவது மாசம்னா எவ்வளவு கட்டிருப்பாங்க? 6000 ரூபாய் கட்டிருப்பாங்க. 2 கிராம் கோல்டு கட்டுச்சுன்னா எவ்வளவு இருக்கும்? கிடைக்கிறவங்களுக்கு சந்தோஷம் தான். எனக்கு என்னங்க பண்ண முடியும்னா, அந்த வாய்ப்பு யாரு கிடைக்குதுன்னு மூன்று அதிர்ஷ்டசாலி. எத்தனை பேருங்க? 3 பேரை தேர்வு பண்ண போறோம். ஆறாவது மாத குழுக்கள். போன மாதம் வந்து பாத்தீங்கன்னா 3 பேரை தேர்வு பண்ணோம். சைக்கிள் விழுந்துச்சு, காசு வேணுங்கிறவங்க காசு வாங்கிட்டாங்க, சைக்கிள் வேணுங்கிறவங்க சைக்கிள் வாங்கிட்டாங்க. இந்த மாசம் 3 நபர்களை தேர்வு பண்ண போறோம். உங்களுடைய ஆதரவோட உற்சாகமான ஒரு பாராட்டோட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துடலாங்களா? அடுத்த மாதம் ஏழாவது மாசம் 3 வெண்கல கோவலை மூடியோட சேர்த்து எத்தனை பேருக்குங்க? 3 நபர்களுக்கு, 5 நபர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப மாசம் மாசம் 1000 ரூபாய் கட்டிக்கிட்டே வந்தா ஒரு மாசம் இல்லைனாலும் ஒரு மாசம் போக போக தான் வெயிட் கூட. என்னதுங்க, பரிசு பெருசா இருக்கும். ஓகே, இப்ப குழுக்களை வந்து எடுப்பதற்காக ரெண்டாவது பாகம் ஆறாவது மாசோடைய குழுக்கள் இதை எடுப்பதற்காக
நடத்தி கொடுத்ததுக்காக அந்த அம்மா பேட்டை வந்து வாசுதேவன்
இத குழுக்களை நடுவராக இருந்து நடத்தி கொடுப்பதற்காக அம்மாப்பேட்டையிலிருந்து வாசுதேவன் அவர்களை இன்வைட் பண்றோம்.
நடுவராக
Welcome. வாங்க சார்.
சென்றானு சென்றானு. அப்போ குலுக்கிங்க சார், எடுத்து குலுக்கிங்க சொல்லுங்க. அப்படியே
நல்லா குலுக்குங்க. இதை எடுக்கிறதுக்கு யாரையாவது கூப்பிடுங்க.
சார் இருக்காங்க, சார் இருக்காங்க, மேலே இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, எடுத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலி தேர்வு பண்றது அந்த பையனை கூப்பிடுங்க.
ஓகேப்பா, வாங்கம்மா.
பாக்குங்க, உங்க கையில எடுத்துக்கோங்க.
நல்லா பாருங்க, இரண்டாம் பாகத்தின் ஆறாம் மத குழுக்கள் முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்காக எடுங்கப்பா.
2 கிராம் கோல்டு யார் கொடுன்னு பாருங்க.
நல்லா குளிக்க ஒரு எடுங்கப்பா, ஒரு சீட் எடுங்க.
நல்லா நல்லா குடிக்க
நல்லா குளிக்க ஒரு கையால் எடுத்து நம்ம அப்பாவே கொடுத்துருங்க.
கையில
அப்படியே கொடுத்துருங்க. பிரிச்சு பாருங்க சார், பிரிச்சு நம்பர் அப்படியே காமிங்க, படிச்சு சொல்லுங்க. இரண்டாம்
1769.
1769.
1769 முதல் வெற்றியாளர் இரண்டாம் பாகத்தின் ஆறாம் மத குழுக்கள்ல 3 நபருக்கு முதல் நபரை தேர்ந்தெடுத்தாச்சு.
Ajay Ooranipuram dealer Anitha.
Wow,
கஸ்டமரோட பேரு அஜய்.
ஓகே, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
வாழ்த்துக்கள், thank you.
சார் கூப்பிடுங்க அடுத்தது.
Photo எடுத்துக்கோங்க.
அப்படியே கிட்ட வச்சுங்க ஒரே நிமிஷம். ஓகே, இரண்டாவது வெற்றியாளர் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
இன்னும் வாங்க.
இரண்டாவது வெற்றியாளராக சார் கூப்பிடுங்க சார்.
கொடுக்குங்க.
நல்லா குலுக்கிவிடுங்க சார்.
அடுத்தது இரண்டாவது நபரை தேர்வு செய்வதற்காக முருகேசன் சாரை இன்வைட் பண்றேன்.
ஓகே, புரியுது. Okay sir.
Welcome sir.
Sir, இரண்டாம் பாகத்தின் ஆறாம் மாத குழுக்களை இரண்டாம் நபரை தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ சார் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெற்றியாளர் சார் கொடுங்க சார். விட்டு கொடுங்க. பிரிச்சு விடுங்க.
1721.
1721.
1721. ஆமா, நல்லா குலுக்கி விடுங்க.
Geetha Thanjavur dealer Vadivel sir.
ஆஹா, ஓகே ஓகே, அவர் போட்டோ எடுத்து அப்படியே அப்படியே காமி. ஓகே சார், மூன்றாவது சீட்டாக இந்த சார் சார் நேம் சிவாஜி ராவ்
மூன்றாவது நபரை தேர்வு செய்வதற்காக சிவாஜி சாரை கூப்பிடுறோம்.
சார். இரண்டாம் பாகத்தின்
வாருங்கள், வாங்க.
இரண்டாம் பாகத்தின் ஆறாம் மத குழுக்கள். ஸோ மூன்றாம் நம்பர் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த வெற்றியாளர் யாருன்னு சொல்லிட்டு இப்போ சார் பார்க்க போறாங்க. நல்லா ஒரு உற்சாகமாக கிளப் பண்ணுங்க.
2087.
2087.
2087 2087 6000 ரூபாய் பணம் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 2 கிராம் கோல்டு காயின்
Sulochana Thiruvonam dealer Aparna பணம் கட்டல.
போச்சியா. ஓகே, திரும்ப ஒன்று எடுங்க சார். நல்லா காமிங்க சார், திரும்ப அதை காமி சொல்லி காமிங்க ஒரு வாட்டி சார்.
அந்த சீட்டை நல்லா காமிங்க.
நல்லா பார்த்துங்க.
சுலோச்சனா எங்க ஊர் சைடு,
2087.
ஆமா
2087 சுலோசனா பணம் கட்டியிருந்தா 2 கிராம் கோல்டு கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா.
மிஸ்ஸிங்க, வாய்ப்பை நழுவ விட்டீர்களே,
வாய்ப்பை இழந்துட்டாங்க.
ஆ
அதனால் அடுத்தவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
எங்க ஊர்.
ஓகே ஓகே, அடுத்தது
இங்கே
அப்படி என்ன அப்படி சும்மா அப்படி என்னங்க.
1772.
1772 1772.
குணா திருவோணம் டீலர் அனிதா, அதே ஊரு பக்கத்து வீடு. அவங்க பணம் கட்டல, இவங்க பணம் கட்டி இருக்காங்க.
Right, okay. காமி காமி சார், அவங்க டீம் தான் இது. Okay sir.
ஓகே சார், அப்படியே ப்ரைஸை கொடுத்துருவோம். ஆமாம் சார், அப்படியே ப்ரைஸை கொடுத்துருவோம் சார். மேடம், அப்படியே ஃபஸ்ட்டு படிங்க, அப்படியே ப்ரைஸை கொடுத்துருவோம்.
1769.
ஸோ அவங்களுக்கு வந்து மூன்றாம் மாதம் விழுந்தவங்களுக்கு, சாரி, இரண்டாம் பாகத்தின் ஆறாம் மாத குழுக்கள்ல இப்போ மூன்று பேருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இப்போ நம்ம காயினை இமீடியட்டாக கையில் கொடுத்துருவோம். 2 கிராம் கோல்டு காயின். ஒரு டீம் உங்களுக்கு தான் மேடம், வாங்கிடுங்க.
என்னோட டீம் சார், என் தங்கச்சி டீம்.
ஓ, அப்படியே வாங்கி, அப்படியே வாங்கி. இந்த ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துக்கிறேன். அப்படியே. ஓகே, இரண்டாவது நபருக்கு காயின் வழங்குறது.
1721.
1721ஆ? என் டீமா? என் டீம், நீ வாங்க மேடம், சும்மா வாங்க. அப்படியே ஒரு சேர்ந்தாங்க. ஓகே சார், அடுத்து அப்படியே கொடுத்தாங்க.
1772.
சுலோஜனா.
யார் வாங்கிக்கிறீங்க? இந்த சாரெல்லாம் சாரை கொடுத்துருங்க. நீ போங்க சார். சும்மா போடுங்க. அவங்க தான் வாங்கிட்டாங்க, அவங்க டீம் தான்.
வாங்கிட்டு எல்லாரும் கஸ்டமர்.
அவங்க டீம் தான். அங்கே பாருங்க. ஓகே சார், அந்த சீட்டை உள்ளே போடணும், அதை பேசிட்டு உள்ளே போடணும். எங்க இது? இதுங்க.
அதுதான் பணம் கட்டல.
அதான் திரும்ப உள்ள போடுங்க, மேல எடுத்து உள்ள போடுங்க, சொல்லிட்டு போடுங்க.
போடுங்க சார். சுலோஜனா.
மீண்டும் இந்த நபர் அடுத்த மாசம் இந்த மாசத்தோட அமௌண்ட்டையும் சேர்த்து கட்டினா அடுத்த குழுக்களில் உள்ள பரிசு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த மாசமும் கட்டலைன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை.
ஓகே.
திருக்கோணம்.
ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
ஓகே.
Okay, thank you.
குழுக்கள் சிறப்பாக முடிந்தது. மீண்டும் அடுத்த மாதம் 20ஆம் தேதி 5 மணிக்கு குழுக்கள் நடைபெறும். அனைவரும் பணத்தை செலுத்தி உங்கள் பரிசை வெல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Okay, thank you.
Okay, okay. Okay sir.